பாடம் ஒன்று எண்கள், இயல் ஒன்று, பயிற்சி ஒன்று புள்ளி ரெண்டில் ஒன்பதாவது கணக்கு. ஒரு நான்கு மலைகளோட உயரங்கள் கொடுத்துட்டு ஒரு ரெண்டு கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. என்னென்னா, ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து மேற்கண்ட மலைகளில் உயரமான மலை எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இங்கே நம்ம இமேஜ் வரைஞ்சிருக்கோமா, இந்த இமேஜை வச்சு நம்ம வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். இங்கே இருக்கிற இமேஜ்லேயே பெரிய இமேஜ், பெரிய மலை எது இருக்குதுன்னு பார்த்தோம்னா ஆனைமுடி. அதனுடைய உயரமும் ரெண்டாயிரத்தி அறநூற்றி தொண்ணூத்தஞ்சு. ஏன்னா அதை விட கொஞ்சம் கம்மியானதுன்னா ரெண்டாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி ஏழு. அவங்க என்ன கேட்டிருக்காங்க, உயரமான மலைன்னு கேட்டிருக்காங்க. அப்போ இருக்கிறதுலேயே பெரிய எண்ணாக இருக்கிறது வந்து ரெண்டாயிரத்தி அறநூற்றி தொண்ணூத்தஞ்சு. அப்போ உயரமான மலையும் எதுவாக தான் இருக்கும், ஆனைமுடி. அடுத்த கணக்கு, உயரத்தை கொண்டு மலைகளின் பெயர்களை மிகப்பெரியதிலிருந்து சிறியது வரை வரிசைப்படுத்தி எழுதுவோம். உயரத்தை வச்சு பெருசுலேருந்து சிறுசை கொண்டு வர சொல்லியிருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு பெரிய மலை வந்து ஆனைமுடி, அதோட கொஞ்சம் சிறுசுன்னா தொட்டபெட்டா, அதோட கொஞ்சம் பெருசுன்னா வெள்ளியங்கிரி,
இப்படி வண்டி ஓட்டும்போது மேல வந்து இடிச்சீங்கன்னா உங்களுக்கு நேரம் நல்லா இருக்காது சார்.
அதோட கொஞ்சம் பெருசுன்னா மகேந்திரகிரி.
அக்காவும் தங்கச்சியும் அவங்களுக்கு
அடுத்து மூணாவது, ஆனைமுடி மற்றும் மகேந்திரகிரி ஆகிய மலைகளின் உயரமாக உயரங்களின் வேறுபாடு. ரெண்டு மலையை கொடுத்துட்டு அந்த மலைகளோட உயரங்களின் வேறுபாடு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆனைமுடியோட உயரம் வந்து ரெண்டாயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு, மகேந்திரகிரி ஆயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி ஏழு. நம்ம கழிச்சு பார்ப்போம்.
இது தொடர்பு பெரிய மணி நேரம்.
இப்போ இங்கே பதினஞ்சு, எட்டு, பதினஞ்சில் ஏழு போச்சுன்னா எட்டு, எட்டில் நாலு போச்சுன்னா நாலு, ஆறு சைபரு,
பற்களை எவ்வளவு வேலை செய்ய வைக்கிறீங்களோ அவ்வளவு கால்சியம் கிடைக்கும். கோல்கேட் சால்ட் ஆர்ஜினல் மற்றும் கால்சியம் பூஸ்ட் பற்கள் இழந்த கால்சியத்தை அது இழந்த
ஆயிரத்தி ஆயிரத்தி நாற்பத்தெட்டு.
Colgate Let
Thank you so much.